வாங்க சார், அனைவருக்கும் வணக்கம். UZHAVAN REAL ESTATE-இல் அடுத்தது ஒரு சூப்பரான ஒரு சைட்டு சார். சார் இது மொத்தம் எண்பத்தி ஆறு சென்ட்டு. ஆமாங்க சார், எண்பத்தி ஆறு சென்ட்டு. தார் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு அடி இருக்குது சார். நம்ம திருச்சி டு சென்னை N H இருக்கு இல்லைங்களா, அதை மேல்மருவத்தூர் டபுள் ரோடு. கரெக்டாக அந்த டபுள் ரோட்லேருந்து இந்த இந்த சைட்டுக்கு நமக்கு ஒரு ஆறு கிலோமீட்டரில் வரும் சார். ஆமாங்க சார். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம வீடு கட்டிட்டு தங்கிக்கலாம். பக்கத்துலேயே வந்து ஊர் இருக்குது, அதே மாதிரி கிணறு இருக்குது, மின்சாரம் இருக்குது. ரைட்டுங்களா? எண்பத்தி ஆறு சென்ட்டு சார். ஆமாங்க சார். ஒரு சென்ட்டின் விலை ஐம்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. கண்டிப்பாக நெகோசியபிள் இருக்குமானா அதிகபட்ச நெகோசியபிள் வந்து இருக்கிறது கஷ்டம்தான் சார். இருந்தாலும் டைரெக்டாக ஓனர் டு ஓனர் உட்காந்து நம்ம பேசிக்கலாம். ரைட்டுங்களா? பாருங்கள், சைட்டு வந்து சூப்பராக ஒரே ஸ்கொயராக இருக்குது. லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். தார் ரோடு வியூ வந்து காட்டியிருக்கேன். ரைட்டுங்களா? தார் ரோடு வியூ வந்து கிட்டத்தட்ட நமக்கு ஒரு நூறு அடி கிடைக்கும் சார். ஆமாங்க சார். நம்ம திருச்சி டு என்ஹெச்லேருந்து கரெக்டாக நமக்கு ஒரு ஆறு கிலோமீட்டர்லேயே இந்த சைட்டு வந்து இருக்குது சார். ரைட்டுங்களா? இந்த சைட்டு பிடிச்சிருந்தா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் கூட்டிகிட்டு வந்து சைட்டு காட்டுறேன் சார். மேலும் என்னோடய சேனலை வந்து தொடர்ந்து பார்க்கணுன்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள் சார், கிணத்துல ஃபுல்லாகவே தண்ணி இருக்குது. நீங்கள் விவசாயம் பண்ணலாம் பண்ணிக்கலாம் சார். சின்னதாக ஒரு வீடு கட்டிக்கிட்டு ஃபார்ம் லேண்டு மாதிரி அந்த மாதிரி கூட பண்ணிக்கலாம். ரைட்டுங்களா? பாரு, தார் ரோடு பேஸ் கிட்டத்தட்ட ஒரு நூறு அடி இருக்குது சார். பக்கத்துலேயே வந்து ஊர் இருக்குது சார். பாருங்கள், தார் ரோடு வியூ. இந்த சைட்டு பிடிச்சிருந்தனா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் கூட்டிகிட்டு வந்து சைட்டை காட்டுறேன் சார். மேலும் என்னோடய சேனலை வந்து தொடர்ந்து பார்க்கணுன்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரைட்டுங்களா? ஒரு சென்டின் விலை ஐம்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. நெகோசியபிள் தான். பாருங்கள், இபி சர்வீஸு அப்படியே ஊர் பக்கத்துலேயே இருக்குது சார் இது. ஆமாங்க சார். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.